ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி இந்த சம்மர் டைமுக்கு தேவையான ஒரு ஹெல்த்தியான breakfastrecipe தாங்க பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ இதுக்கு நான் வந்து வெள்ளரிக்காய் ஒன்று எடுத்துருக்கேங்க. இது வந்து சின்ன சைஸு. இப்போ இதை வந்து நம்ம ரெண்டு சைடும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தோல் பகுதி வேண்டான்னா நீங்கள் மேலே வந்து சீவிட்டு கூட எடுத்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி தோலோடு தான் சேர்க்குறேன். தோலோடு சேர்க்கும் போது தான் நம்மளுக்கு சத்துக்கள் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். நீங்கள் வேண்டாட்டி மேலே வந்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கட் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது கூடவே 3 பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவருக்காக மட்டும். நான் வந்து கொஞ்சமாக காரத்துக்காக பச்சை மிளகாய் சேர்க்குறேங்க. இது வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கோதுமை மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இதுக்கு வந்து கோதுமை மாவு இவ்வளோ தான் தேவைப்படும்னு சொல்ல முடியாது. நம்மளுக்கு அந்த வெள்ளரிக்காயிலோட இருக்கிற தண்ணி வந்து கரெக்ட் பண்ணி நீங்கள் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து இதை வந்து நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு இந்த வெயில் காலத்துக்கு ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு சில குழந்தைகள் வந்து வெள்ளரிக்காய் சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி சப்பாத்தி மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சுங்க. இது வந்து ஒரு 15 நிமிஷம் நம்ம அப்படியே வச்சிடலாம். இப்போ 15 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கும்போது இன்னுமே நம்மளுக்கு மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இதை நம்மளுக்கு தேவையான அளவுக்கு உருண்டை பிடிச்சி நல்லா சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இதுக்கு வந்து நான் நிறையா ஆல்ரெடி கிரேவி ரெசிபிஸ் வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதோட லிங்க்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். vegetable kurma, காய்கறி இல்லாத குருமா 10 நிமிஷத்தில் இன்ஸ்டண்ட்டாக செய்கிறது நிறையா ரெசிபிஸ் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம நல்லா தேய்ச்சி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம தவாவில் போட்டு சப்பாத்தியை சுட்டு எடுத்துக்கலாம். போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து அப்புறமா திருப்பிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சு சுட்டுடுங்க. இப்போ இதுக்கு கொஞ்சமாக மேலே எண்ணெய் தடவிக்கலாம். இப்போ 2 சைடும் வெந்ததும் நம்ம எடுத்துடலாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.